ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இந்த புதுமை பெண் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பெண் பயிற்சியாளர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கக்கூடிய திட்டம் வந்து ஒன்று வந்து நடைமுறையில் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம ரொம்ப வந்து கிளாரிட்டியாக வந்து பார்க்க போகிறோம். சேலம் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் பார்த்தீங்கன்னா பயிற்சி பெற விருப்பமுடையவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து வெளியாகியிருக்கு. இது குறித்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி வந்து வெளியிட்ட செய்தி குறிப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் அரசியல் தொழிற்பயிற்சி நிலையங்களில் பயிற்சியில் சேர விரும்பும் தனியார் தொழிற்பயிற்சி நிலையங்களில் அரசு வந்து ஒதுக்கீடு வந்து செஞ்சுருக்காங்களாம். அந்த இடங்களுக்கு நீங்கள் வந்து சேரணும் அப்படின்னா W W dot skill training dot T N dot government dot in அப்படிங்கிற தொழில் பிரிவுக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இணையதளம் வாயிலாக வெல்டர், வர்ணம் பூசுபவர், அப்புறம் வந்து கம்பியால் போன்ற பிரிவுகளுக்கு வந்து எட்டாம் வகுப்பிலும், அதே போல் மின்பணியால், பொருத்துனர், பொருத்துனர் டியூல், அது மட்டும் இல்லாமல் இயந்திர வேலையால், இயந்திர வேலையால் அரவை மிஷினுக்கு, நெக்ஸ்ட் வந்து கடைசலார் கம்பியாளர், மோட்டார் வண்டி, ஏசி மெக்கானிக் கோபா மற்றும் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகளின் நவீன தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப தொடங்கப்பட்ட technology centre four point zero six manufacturing process control and automations, industrial robo robotics and digital manufacturing technicians, mechanic electronic vehicles, next advanced C N C mechanical technician போன்ற பிரிவுகளுக்கு பத்தாம் வகுப்பிலும் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மாற்றுச் சான்றிதழ், மாற்று மதிப்பெண் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், கைபேசி எண், இமெயில் ஐடி, ஆதார் அட்டை போன்ற முன்னுரிமை கோரினால் அந்த முன்னுரிமை சான்று, இது போல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நம்ம வந்து எடுத்துகிட்டு போகணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிசி, அப்புறம் வந்து மார்க் ஷீட்டு, நெக்ஸ்ட் வந்து ஜாதி சான்றிதழ், கைபேசி அதாவது மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி, ஆதார் அட்டை. அது மட்டும் இல்லாமல் முன்னுர் நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது முன்னுரிமை அளிக்கப்படணும் அப்படின்னா அதுக்கான முன்னுரிமை சான்றிதழ் உங்ககிட்ட இருந்தால் அதையும் நீங்கள் வந்து கையில் வந்து எடுத்துகிட்டு போகலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும். இந்த ஆவணங்களுடன் பார்த்தீங்கன்னா சேலம் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த சேர்க்கை உதவி மையம் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் டெபிட் கார்டு மூலியமாகவோ இல்லை ஜிபே அல்லது நெட் பேங்கிங் மூலமாகவும் நீங்கள் வந்து செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பயிற்சி பெறக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதாந்திர உதவித்தொகையாக வந்து ரூபாய் எழுநூற்றி ஐம்பதும் பாடநூல், சைக்கிள், சீருடை, நெக்ஸ்ட் வந்து வரைபட கருவி, காலணி, பஸ் பாஸ் மற்றும் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் வந்து பெண் பயிற்சியாளர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையும் வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே போல் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் ஒரு ஆண் பயிற்சியாளர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஆயிரம் வந்து வழங்குறாங்க. மேலும் பயிற்சி முடித்த பின் பார்த்தீங்கன்னா முன்னணி நிறுவனங்களில் அவங்களே வந்து கேம்பஸ் இன்டர்வியூ உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அது மூலயமா உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து பெற்றுத்தரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மகளிருக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச வயசு வந்து பதினாலு, அதிகபட்ச வந்து வயசு உச்ச வரம்பு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வயது வரம்பு வந்து பதினாலுலேருந்து நாற்பது வயது வரைக்கும் இந்த ஸ்கீம் மூலயமா நீங்கள் வந்து விண்ணப்பிச்சு நீங்கள் வந்து பயன்பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க கரெக்டாக பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே அந்த அவங்க சொல்லியிருக்கிற அந்த வெப்சைட் வாயிலாக வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இ சேவை மையம் மூலியமாக வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இ சேவை மையமாக மையம் மூலமாக நான் என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னனோ ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அந்த இடத்துல கொடுத்து நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வெப்சைட்டில் நான் இப்போ சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு என்னென்ன தேவைப்படும், டிசி, மதிப்பெண் சான்று, ஜாதி சான்று, கைபேசி எண் மற்றும் வந்து உங்களுடைய இமெயில் ஐடி, ஆதார் அட்டை, வேறு ஏதாவது நீங்கள் வந்து ஊனமுற்றாராவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு முன்னுரிமை, வேறு கலப்பு திருமணம் அது மாதிரி ஏதாவது முன்னுரிமை சான்று உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதோட உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நம்மளுடைய இ சேவை மூலியமாக நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக அதுக்காக ஒரு வீடியோ நான் வந்து மேக் பண்ணி போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி விட்டுருக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். Okay friends, okay, thank you, bye.